அனைவருக்கும் வணக்கம். மருதமலை வந்திருக்கிறோம். அழகான வாசகம், மருதாச்சலம் இருக்க மனக்கவலை எதற்கு? அடடா, எல்லாம் ரம்மியமாக இருக்கு பாரு, கம்பீரமாக இருக்கு பாருங்க கோயில். சூப்பராக இருக்குங்க. அப்படியே நாங்கள் படியில் ஏறுறோம். ஏறுற வழியில் ஒரு புறா நாங்கள் நடந்து ஓரம் பாருங்க கூடையே வருது. இந்த கோயிலுக்கு வர்றப்போ ஒரு பாட்டு ஆடியோவில் கேட்டோம். மருதமலைக்கு நீங்கள் வந்து பாருங்கள், ஈசன் மகனோடு மனம் விட்டு பேசி பாருங்க, தீராத கவலையெல்லாம் தீர்ந்து போகுங்க. அடடா, உடம்பே சிலிர்க்குங்க அந்த பாட்டுக்கு. படி பாருங்க, நான் நல்லா அகலமாக இருக்குது. நாங்கள் போனது வந்து திங்கக்கிழமை. இந்த கோயில் பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை இந்த மாதிரி முக்கிய தினங்களில் பார்த்திங்கன்னா கார் மேலே விட மாட்டாங்க. பாம்பாட்டி சித்தர் கோயில் வந்து நாங்கள் கட்டிகிட்ருப்பாங்க போல் இருக்குது. நாங்கள் வர்றப்போ அடைச்சிக்கிறாங்க, கீழே போக முடியல. ஃப்ரீக்கு நாள் எல்லாம் மேலே விட்டுட்டாங்க காரை, இல்லாட்டி எப்பவுமே விட மாட்டாங்க. பஞ்சமுக விநாயகர் எவ்வளோ எவ்வளோ அழகு பாருங்க, கம்பீரமான கோபுரம், அளவான கூட்டம். திங்கக்கிழமை நாள் நாங்கள் வந்திருக்கிறோம். அருமையாக இருந்துச்சு கோயிலுக்கு, மன நிறைவாக இருந்துச்சு. கூட்டம் அள அளவாக இருந்தனால நாங்கள் சாமி தரிசனம் ரொம்ப நேரம் பார்த்தோம். இந்த சின்ன முருகன் இருக்குது பார்த்தீங்களா, அது முன்னாடி கோபுரத்து வழியாக பார்த்தா அழகாக தெரியுங்க. அந்த அந்த ஹோல்ஸ் வழியாக பளிச்சு நல்லா அழகாக தெரியும். பாருங்க, கோயம்புத்தூர் மாநகரம் பாருங்கள், அப்படியே எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அத்தனை மூலிகைகள் நிறைந்த மலை மருதமலை. கோயிலை விட்டு வர்றதுக்கே எங்களுக்கு மனசு இல்லை. அப்படியே தூரத்து இந்த லைட் போடுறதுக்கு பார்த்திங்கன்னா ஆறு இருபதுக்கு தான் போட்டாங்க. இந்த லைட்டு போடுறதுக்காகவே எனக்கு கிட்டத்தட்ட நான் அஞ்சே முக்கால்லேருந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த லைட் போட்டு ஆறு இருபதுக்கு தான் போட்டாங்க. வேல் ஓம், அவ்வளோ அழகுங்க. வாழ்க வளமுடன்.